Praise the Lord. 26ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். பொல்லாதவர்களின் கூட்டத்தை பகைக்கிறேன், துன்மார்க்கரோடே உட்காரேன். ஆமென். இந்த அதிகாரத்தை முழுமையாய் நாம் வாசிக்கும்பொழுது தாவீது ராஜா ஆண்டவரை நோக்கி சொல்லுகிறார், உம்முடைய கிருபை என் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது, உம்முடைய சத்தியத்திலே நடந்து கொள்கிறேன் என்று. ஆமென். சொல்லிவிட்டு சொல்லுகிறார், வீணரோடே நான் உட்காரவில்லை, வஞ்சகரிடத்தில் நான் சேர்வதில்லை, பொல்லாதவர்களின் கூட்டத்தை பகைக்கிறேன், துன்மார்க்கரோடே உட்காரேன் என்று. ஆமென். அதாவது ஆண்டவருடைய கிருபையை பெற்ற தாவீது ராஜா சொல்லுகிறார், ஆண்டவரே, நான் வீணரோடே உட்காரவில்லை, வஞ்சகரிடத்தில் சேர்வதில்லை, பொல்லாதவர்களின் கூட்டத்தை பகைக்கிறேன், துன்மார்க்கரோடே உட்காரேன் என்று. அதாவது ஆண்டவருடைய சத்தியத்தில் அவர் நடந்து கொள்கிறார். பாவ காரியங்களை தாவீது ராஜா வெறுக்கிறார். இன்னும் சொல்ல போனோம்னா, ஆண்டவருக்கு எதெதெல்லாம் பிரியமில்லாத காரியமோ அது எல்லாமே இப்போ தாவீது ராஜாவுக்கும் பிரியமில்லாத காரியங்களாய் இருக்கிறது. அவர் பாவத்தை வெறுக்கிறார். அதே போல எதை அவர் வாஞ்சிக்கிறார் என்று பார்த்தோம்னா, 8ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், கர்த்தாவே உமது ஆலயமாகிய வாசஸ்தலத்தையும் உமது மகிமை தங்கிய ஸ்தானத்தையும் வாஞ்சிக்கிறேன் என்று. ஆமென். கிருபையை பெற்ற தாவீது ராஜா சொல்லுகிறார், ஆண்டவரே, நான் பாவ காரியத்தை வெறுத்து உம்மோடு இருக்கிறதை வாஞ்சிக்கிறேன் என்று. நம்முடைய வாழ்விலும் கூட ஆண்டவர் நம்மை கிருபையாய் ரட்சித்திருக்கிறார். அளவில்லாத கிருபைகளை ஆண்டவர் நமக்கென்று கொடுத்திருக்கிறார். நாம் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபை என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவருடைய கிருபையை பெற்ற நாமும் இனிமேல் இருக்கக்கூடிய நம்முடைய வாழ்க்கையை பாவம் செய்வதற்கல்ல, நீதியை செய்வதற்கு, அதாவது ஆண்டவருக்கு எது பிரியமில்லாத காரியமோ அதை செய்வதற்கல்ல, ஆண்டவருக்கு எது பிரியமோ அதை செய்வதற்கு நாம் வாஞ்சிக்க வேண்டும். நாம் ஆண்டவரையும் பற்றி கொண்டு இருந்துட்டு பாவத்தையும் பற்றி கொண்டு இருக்க முடியாது. நாம் ஆண்டவரோடு கூட இருந்துகிட்டே பாவத்தையும் செய்ய முடியாது. இதைதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சொல்கிறார். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில், இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான், அல்லது ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணுவான். தேவனுக்கும் உலகப் பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாது என்று. ஆமென். நம்மால் ஒரே எஜமானை தான் சேவிக்க முடியும். நாம் பாவம் செய்கிறவர்களாக இருந்தால் சாத்தானுக்கு அடிமைகளாக இருந்து விடுவோம். நாம் பாவத்தை வெறுத்து ஆண்டவரையே சேவிக்க வேண்டும். இதைதான் ஆண்டவருடைய கிருபையை பெற்ற தாவீது ராஜா சொல்லுகிறார், பொல்லாதவர்களின் கூட்டத்தை பகைக்கிறேன், துன்மார்க்கரோடே உட்காரேன் என்று. ஆமென். ஆகையால் ஆண்டவருடைய கிருபையை பெற்ற நாமும் நம்முடைய இனிமேல் இருக்கக்கூடிய வாழ்க்கையை பாவம் செய்வதற்கல்ல, ஆண்டவரை வருத்தப்படுத்துவதற்காக அல்ல, நீதியை செய்வதற்கும் ஆண்டவரை சந்தோஷிப்பிக்கிறதற்குமே வாழ வேண்டும். அதற்காக ஆண்டவரிடத்தில் நாம் கிருபை கேட்போம். ஆண்டவரே, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் ஆண்டவரே, உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழிகளில் நடத்துவாராக என்று நம்மை அர்ப்பணித்து நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே நம்மை நடத்துவார். ஆமென்.